அன்பார்ந்த நண்பர்களே, சகோதரர்களே, நெல்லையில புத்தக திருவிழா நடக்குது. அதுக்கு வந்திருக்கோம் நாம. எங்களுக்கு வந்து எப்படின்னா, அந்த புக்கு படிக்கிறது ரொம்ப இன்ட்ரெஸ்ட். இந்த கடந்த கால புக்கு, வரலாற்று புக்கு, நம்ம பள்ளி படிப்பில் நம்ம படிக்கல அப்படின்னாலும் லைப்ரரியில் எடுத்த புக்கு அதெல்லாம் படிப்போம் நாம. இதில் வந்து என்ன அப்படின்னா, இந்த ஹிட்லர், இந்த மருதன் எழுதுன நல்ல எழுதுவார். அது வந்து பிடிக்கல. ஏன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து எப்படின்னா, இப்போ வாழ்றவங்களுக்கும் சரி, வாழ்ந்தவங்களுக்கும் சரி, இந்த இரண்டாம் உலகப் போர் அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாடம். அநியாயம் பண்றவன், அக்கிரமம் பண்றவன், அவன் முடிவு என்ன ஆகும் அப்படிங்கிறத இந்த இரண்டாம் உலகப் போர் சொல்லும். இந்த காலம் வலியுது. அராஜகவாதிகள் எங்கொண்டு விடுவாங்க. இனவெறி, மொழிவெறி, ஜாதி வெறி, மதவெறி, இதெல்லாம் தீர்வு என்ன? அழிவு. இந்த மனிதநேயம்தான் வாழ்வியலுக்கு உறுதியானது. இந்த வாழ்வில் மனித நேயம் எல்லா இடங்களையும் பாதுகாக்கப்படணும். இரண்டாம் உலகப் போர் பற்றி ஒரு கேள்வி வரும், அணு ஆயுதத்துக்கு எதிரி யார் அப்படின்னா அழகா பதில் சொல்லுவாங்க, அமைதி. வேற ஒண்ணுமே இல்லை. அணு ஆயுதத்துக்கு எதிரி எது? அமைதி. அது ஒரு மிகப்பெரிய அந்த வார்த்தை, ஒரு மிக முக்கியமான வார்த்தை. அது சண்டை ஈஸியாக எடுத்துடலாம், பொம்பளை தேர்தலில் விட்டுறலாம், ஆனால் அது முக்கியம் இல்லை. தயவுசெய்து என்ன செய்யுங்க, உங்களுடைய படிப்பாற்றலை அதிகரிக்கணும். உலகம் என்ன, நம்முடைய சந்ததிகளுக்கு நம்ம என்ன சொல்ல போறோம், இந்த மாதிரி புத்தகங்கள்லாம் படிச்சாங்கன்னு வைங்களேன். இப்போ முசோலினி, அது பாசிசம். பாசிசம் முசோலினி என்ன பண்ணி தெரியுமா? அவர் மனைவியையும் அவரையும் நடு ரோட்ல அடிச்சு கொண்டு தூக்கில தள்ளி விட்டுச்சு. ஹிட்லர் என்ன பண்ணிச்சு? வன்முறை, இனவெறி எங்கோட்டு விட்டுச்சு, தற்கொலை பண்ணான். இன்னும் ஹிட்லர் உடல உலகம் தேடிட்டு இருக்கு. அதனால என்ன பண்ணணும்? நாம மனிதனையும் தலைக்கணும், அறிவாற்றலோடு செயல்படணும். அதுக்கு மூல காரணம் வாசிப்பு. பிள்ளைங்களுக்கு என்ன செய்யுங்க, இந்த புத்தகங்களை படிக்கிறதுக்கு கற்றுக் கொடுங்க. நன்றி.